குழப்பங்களும் மறுமை நாளின் அடையாளங்களும். ஒரு நாள் காலையில் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகா பொய்யனான Dajjal ஐ பற்றி குறிப்பிட்டார்கள். அவன் தொடர்பாக பேசிய போது அவர்கள் சில சமயம் குரலை தாழ்த்தவும் சில சமயம் உயர்த்தவும் செய்தார்கள். இறுதியில் அவன் அருகிலுள்ள பேரிச்சமர தோப்புகளுக்கிடையே இருக்கிறானோ என்று நாங்கள் எண்ணும் அளவுக்கு பேசினார்கள். பின்னர் நாங்கள் மறுபடியும் மாலை பொழுதில் நபி அவர்களிடம் வந்தோம். அப்போது Dajjal ஐ குறித்த அச்சம் எங்கள் முகங்களில் இருப்பதை அவர்கள் அறிந்து கொண்டு, உங்களுக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டார்கள். நாங்கள், அல்லாஹ்வின் தூதரே, தாங்கள் இன்று காலையில் Dajjal ஐ பற்றி குறிப்பிட்டீர்கள். அப்போது அவனை பற்றி குரலை தாழ்த்தியும் உயர்த்தியும் பேசினீர்கள். இறுதியில் அவன் அருகிலுள்ள பேரிச்சம்பர தோப்புகளுக்கிடையே இருக்கிறானோ என்று நாங்கள் எண்ணும் அளவுக்கு பேசினீர்கள். அதுதான் எங்கள் அச்சத்திற்கு காரணம் என்று கூறினோம். அப்போது நபி அவர்கள், நான் உங்கள் விஷயத்தில் பெரிதும் அஞ்சுவது Dajjal ஐ குறித்து அல்ல. நான் உங்களிடையே உயிருடன் இருக்கும்போது அவன் தோன்றினால் அவனிடமிருந்து உங்களை காக்க நானே வாதாடுவேன். நான் உங்களிடையே இல்லாத போது அவன் வெளிப்பட்டால் அப்போது ஒவ்வொரு முஸ்லிமான மனிதரும் தமக்காக வாதாடி கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் எனது சார்பில் பொறுப்பாளனாக இருப்பான். மேலும் Dajjal ஐ பற்றிய அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், Dajjal சுருள் முடி கொண்ட ஒரு இளைஞன் ஆவான். அவனது கண் ஒரே குலையில் துருத்தி கொண்டிருக்கும் திராட்சை போன்றிருக்கும். உருவத்தில் அவன் அப்துல் உசா பின் கத்தன் என்பவனை ஒத்திருப்பான். உங்களில் யார் அவனை அடைகிறாரோ அவர் அவனுக்கெதிராக திருக்குர்ஆன் 18வது அத்தியாயத்தின் அல் கஹஃப் ஆரம்ப வசனங்களை ஓதிக்கொள்ளட்டும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் உங்களிடம் Dajjal ஐ பற்றிய செய்தி ஒன்றை சொல்லப் போகிறேன். வேறு எந்த இறை தூதரும் அதை தன் சமூகத்தாருக்கு சொன்னதில்லை. அவன் ஒற்றை கண்ணன் ஆவான். அவன் தன்னுடன் சொர்க்கம் நரகம் போன்றதை கொண்டு வருவான். அவன் எதை சொர்க்கம் என்று கூறுகிறானோ அதுதான் நரகமாக இருக்கும். எந்த இறை தூதரும் அவனை குறித்து தம் சமூகத்தாரை எச்சரிக்காமல் இருந்ததில்லை. நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனை குறித்து தன் சமூகத்தாரை எச்சரித்ததை போன்று நானும் உங்களை அவனை குறித்து எச்சரிக்கிறேன். அவனுடன் நீரும் நெருப்பும் இருக்கும். அவனுடன் உள்ள நெருப்பு உண்மையில் குளிர்ந்த நீராகவும் அவனுடன் உள்ள நீர் உண்மையில் நெருப்பாகவும் இருக்கும் என்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது அவர்கள், வளமும் பண்பும் மிக்க அல்லாஹ் ஒற்றை கண்ணன் அல்லன், அறிந்து கொள்ளுங்கள். மசீஹு Dajjal வலக்கண் குருடானவன் ஆவான். அவனது கண் ஒரே குலையில் துருத்தி கொண்டிருக்கும் திராட்சையை போன்றிருக்கும் என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Dajjal ஐ பற்றி எச்சரித்த அன்றைய தினத்தில் Dajjal இன் இரு கண்களுக்கிடையில் காஃபிர், இறை மறுப்பாளன் என்று எழுதப்பட்டிருக்கும். அவனது நடவடிக்கையை வெறுக்கின்ற ஒவ்வொருவரும் அதை வாசிப்பார்கள் அல்லது ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் வாசிப்பார்கள் என்றும் அறிந்து கொள்ளுங்கள். உங்களில் எவரும் இறப்பதற்கு முன் தம் இறைவனை பார்க்க முடியாது என்றும் கூறினார்கள். அவன் சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் இடையே உள்ள ஒரு பகுதியிலிருந்து புறப்பட்டு வந்து வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் அக்கிரமங்களை கட்டவிழ்த்து விடுவான். அல்லாஹ்வின் அடியார்களே, அப்போது நீங்கள் உறுதியோடு இருங்கள் என்றார்கள். நாங்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவன் பூமியில் எத்தனை நாட்கள் தங்கியிருப்பான் என்று கேட்டோம். அதற்கு 40 நாட்கள் என்று பதிலளித்த நபி அவர்கள், அன்றைய ஒரு நாள் ஒரு ஆண்டை போன்றும், மறுநாள் ஒரு மாதத்தை போன்றும், அதற்கு அடுத்த நாள் ஒரு வாரத்தை போன்றும், மற்ற நாட்கள் உங்களின் சாதாரண நாட்களை போன்றும் இருக்கும் என்று குறிப்பிட்டார்கள். நாங்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு ஆண்டிற்கு சமமாக இருக்கும் அந்த ஒரு நாளில் வழக்கமாக தொழும் ஐவேளை தொழுகைகளை தொழுதால் போதுமா என்று கேட்டோம். அதற்கு நபி அவர்கள், இல்லை, போதாது, அந்த நீண்ட நாளை அதற்கு ஏற்ப மதிப்பிட்டு தொழுது கொள்ளுங்கள் என்று பதிலளித்தார்கள். நாங்கள், அல்லாஹ்வின் தூதரே, பூமியில் அவன் சுற்றி திரியும் வேகம் எப்படி இருக்கும் என்று கேட்டோம். அதற்கு நபி அவர்கள், பின்னாலிலிருந்து காற்று விரட்டி செல்லும் மேகம் போன்று அவன் வேகமாக பூமியை சுற்றி வருவான் என்றார்கள். மேலும் அவன் ஒரு சமுதாயத்தாரிடம் வந்து தன்னை இறைவன் என்று ஏற்றுக்கொள்ளுமாறு அவர்களுக்கு அழைப்பு விடுப்பான். அவர்களும் அவன் மீது நம்பிக்கை கொண்டு அவனது அழைப்புக்கு பதிலளிப்பார்கள். உடனே வானத்திற்கு மழை பொழியுமாறு அவன் கட்டளையிட மழை பொழியும். பூமிக்கு தாவரங்களை முளைக்க செய்யுமாறு கட்டளையிட அது முளைய வைக்கும். அவற்றை மேய்ந்து அவர்களின் கால்நடைகள் ஏற்கனவே இருந்ததை விட நீண்ட திமில்களை கொண்டவையாகவும் மடி கனத்தவையாகவும் வயிறு நிரம்பியவையாகவும் மாலையில் வீடு திரும்பும். பின்னர் அவன் மற்றொரு சமுதாயத்தாரிடம் வந்து தன்னை இறைவன் என்று ஏற்றுக்கொள்ளுமாறு அவர்களுக்கும் அழைப்பு விடுப்பான். ஆனால் அவனது அழைப்பை அவர்கள் நிராகரித்து விடுவார்கள். அவர்களிடமிருந்து அவன் திரும்பி சென்று விடுவான். அதனால் அவர்கள் பஞ்சத்தாலும் வறட்சியாலும் பாதிக்கப்பட்டவர்களாக காலை பொழுதை அடைவார்கள். அவர்களின் கைகளில் அவர்களின் செல்வம் ஏதும் எஞ்சியிராது. அவன் பாழடைந்த இடம் ஒன்றை கடந்து செல்வான். அதை பார்த்து, உன்னிடம் இருக்கின்ற புதையல்களை வெளிப்படுத்து என்று கூறுவான். அப்போது வெளிப்படும் அந்த புதையல்கள் ராணி தேனீக்களை பின்பற்றி செல்லும் தேனீக்களை போன்று அவனை பின்தொடர்ந்து செல்லும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், Dajjal மதீனாவை நோக்கி வருவான். மதீனாவின் வாசல்களில் நுழைவது அவனுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மதீனாவுக்கு வெளியே மதீனாவின் உவர் நிலத்தில் அவன் தங்குவான். அவனை நோக்கி மக்களில் சிறந்த ஒருவர் அன்று புறப்படுவார். அவர் அவனிடம், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் சொல்லிய Dajjal நீதான் என்று உறுதியாக கூறுகிறேன் என்பார். அப்போது Dajjal மக்களை நோக்கி, நான் இவனை கொன்று பிறகு உயிர்ப்பித்தால் என் விஷயத்தில் நீங்கள் சந்தேகம் கொள்வீர்களா என்று கேட்பான். மக்கள் சந்தேகம் கொள்ள மாட்டோம் என்பார்கள். உடனே அவன் அவரை கொன்று பின்னர் உயிர்ப்பிப்பான். அப்போது அந்த நல்ல மனிதர் உயிர்ப்பிக்கப்பட்டதும், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இன்றைய தினத்தை விட தெளிவாக உன்னை பற்றி நான் இதற்கு முன் ஒருபோதும் அறிந்திருக்கவில்லை என்று கூறுவார். Dajjal, நான் இவரை கொல்வேன் என்பான். ஆனால் அவனால் அவரை கொல்ல முடியாது. இதற்கிடையே மரியமின் புதல்வர் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் பூமிக்கு அனுப்பி வைப்பான். அவர் சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ் நகரின் கிழக்கு பகுதியில் உள்ள வெள்ளை கோபுரத்திற்கு அருகில் இரு வானவர்களின் இறக்கைகள் மீது தம் கைகளை வைத்தவாறு இறங்குவார். அப்போது அவர் குங்குமப்பூ நிறத்தில் இரு ஆடைகளை அணிந்திருப்பார். அவர் தமது தலையை தாழ்த்தினால் நீர்த்துளி சொட்டும், தலையை உயர்த்தினாலோ வெண்முத்தை போன்று நீர்த்துளி வழியும். அவரது மூச்சு காற்றை சுவாசிக்கும், அதாவது அவரை நெருங்கும் எந்த ஒரு இறை மறுப்பாளனும் சாகாமல் இருக்க மாட்டான். அவர் விடும் மூச்சானது அவனது பார்வை எட்டும் தூரம் வரை செல்லும். பின்னர் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை தேடி செல்வார்கள். இறுதியில் பாலஸ்தீனத்தில் உள்ள லுத் எனும் நகரத்தில் தலைவாயில் அருகே அவனை கண்டு அவனை கொன்றொழிப்பார்கள். பின்னர் தஜ்ஜாலிடமிருந்து அல்லாஹ் காப்பாற்றிய ஒரு சமுதாயத்தார் மரியமின் மைந்தர் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருவார்கள். அவர்களின் முகங்களை பரிவோடு அவர் தடவி கொடுத்து சொர்க்கத்தில் அவர்களுக்கு கிடைக்கவிருக்கும் படித்தரங்கள் குறித்து அவர்களுக்கு தெரிவிப்பார். இதற்கிடையே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ், நான் என் அடியார்கள் சிலரை வெளிவர செய்துள்ளேன், அவர்களுடன் போரிட யாருக்கும் ஆற்றல் கிடையாது. எனவே முஸ்லிமான என் அடியார்களை சினாயில் உள்ள தூர் மலைக்கு அழைத்து சென்று பாதுகாப்பாக வையுங்கள் என்று வஹி அறிவிப்பான். பின்னர் அல்லாஹ் யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தாரை அனுப்புவான். அவர்கள் ஒவ்வொரு உயரமான பகுதியிலிருந்தும் வேகமாக கீழே இறங்கி வருவார்கள். அவர்களில் முதல் அணியினர் தோர்தானில் உள்ள தபரியா ஏரியை கடந்து செல்லும் போது அதிலுள்ள மொத்த நீரையும் குடித்து விடுவார்கள். அவர்களின் இறுதி அணியினர் அதை கடந்து செல்லும் போது முன்னொரு காலத்தில் இந்த ஏரியில் தண்ணீர் இருந்திருக்கும் என்று பேசிக்கொள்வார்கள். பின்னர் இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடன் இருப்போரும் தூர் மலையில் முற்றுகையிடப்படுவார்கள். அப்போது ஏற்படும் பட்டினியால் அவர்களில் ஒருவருக்கு காளை மாட்டின் தலை கிடைப்பது இன்று உங்களில் ஒருவருக்கு 100 பொற்காசுகள் கிடைப்பதை விட சிறந்ததாக இருக்கும். பின்னர் அல்லாஹ்வின் தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடன் இருப்போரும் அல்லாஹ்விடம் உதவி கேட்டு பணிந்து வேண்டுவார்கள். அப்போது யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தாரின் பிடரிகளில் புழுக்களை அல்லாஹ் அனுப்புவான். அதனால் அவர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் பலியாவார்கள். பின்னர் அல்லாஹ்வின் தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடன் இருப்போரும் மலையிலிருந்து தரைக்கு இறங்கி வருவார்கள். அப்போது பூமியின் எந்த ஒரு ஜான் அளவு இடமும் யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தாரின் சடலங்களிலிருந்து வெளிவரும் கொழுப்பாலும் துர்நாற்றத்தாலும் நிரம்பி இருப்பதையே காண்பார்கள். உடனே அல்லாஹ்வின் தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடன் இருப்போரும் அல்லாஹ்விடம் அவற்றை அகற்றக் கோரி பணிந்து வேண்டுவார்கள். அப்போது அல்லாஹ் ஒட்டகங்களின் கழுத்துகளைப் போன்று பெரியதாக உள்ள பறவைகளை அனுப்புவான். அவை அந்த பிணங்களை தூக்கி சென்று அல்லாஹ் நாடிய இடத்தில் வீசி எறியும். பின்னர் அல்லாஹ் மழை பொழிய செய்வான். அந்த மழை எந்த மண் வீட்டிலும் எந்த முடி வீட்டிலும் படாமல் இருக்காது. இறுதியில் பூமியை கழுவி கண்ணாடி போன்று சுத்தமாக ஆக்கிவிடும். பின்னர் பூமிக்கு நீ உன் கனி வர்க்கங்களை முளைக்க செய்வாயாக, உன்னிடம் உள்ள வளங்களை மறுபடியும் தருவாயாக என்று உத்தரவு பிறப்பிக்கப்படும். அன்றைய நாளில் எந்த அளவுக்கு வளம் கொளிக்கும் எனில், ஒரு குழுவினர் சேர்ந்து ஒரே ஒரு மாதுளம் பழத்தை உண்பர். அதன் தோலி அவர்கள் அனைவருக்கும் நிழல் அளிக்கும். அவர்களுக்கு பால் வளமும் கிட்டும். எந்த அளவுக்கென்றால் பால் தரும் ஒரு ஒட்டகம் ஒரு பெரும் கூட்டத்துக்கே போதுமானதாக இருக்கும். பால் தரும் பசு ஒன்று ஒரு குலத்தாருக்கே போதுமானதாக இருக்கும். பால் தரும் ஆடொன்று உறவினர்கள் அடங்கிய ஒரு கூட்டத்திற்கே போதுமானதாக இருக்கும். இந்நிலையில் அல்லாஹ் தூய காற்று ஒன்றை அனுப்புவான். அது அவர்களின் அக்குள்களுக்கு கீழே நுழைந்து அவர்களை பிடித்து கொள்ளும். இறை நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு முஸ்லிமின் உயிரையும் அது கைப்பற்றும். இதையடுத்து மக்களில் தீயவர்கள் மட்டுமே பூமியில் எஞ்சியிருப்பார்கள். அவர்கள் கழுதைகளைப் போன்று வெட்ட வெளியில் வைத்து பகிரங்கமாக உடலுறவு கொள்வார்கள். அவர்கள் மீதுதான் உலக முடிவு நாள் ஏற்படும்.